சார் நான் பேங்க் மேனேஜர் பேசுறீங்க பேங்க்ல பேங்க் மேனேஜர் எந்த பேங்க் சார் நீங்க எந்த பேங்க்ல இருந்து கார்டு யூஸ் பண்ணிருக்க சார் நீங்க நான் ரெண்டு மூணு பேங்க் வச்சிருக்கேன் சார் நீங்க எந்த பேங்க் சார் ஸ்டேட் பேங்க் ஸ்டேட் பேங்க் ஆமா சார் ஸ்டேட் பேங்க்ல இருக்கு சார் திருச்சி அக்கௌண்ட் சார் ஆமா சார் அது கார்டு உங்களுக்கு பிளாக் பண்ணிருக்கீங்க நீங்க ஆதார் கார்டு லிங்க் ஆகல அதுக்கு கார்டு லாக் பண்ணிருக்கீங்க நீங்க கார்டு லாக் பண்ணீங்க நான் திருப்பி நான் ஓபன் பண்றேன் சார் நான் வெரிஃபிகேஷன் பண்றது கார்டு அப்படியே எதுக்கு க்ளோஸ் ஆச்சு நான் வெச்சிட்டு யூஸ் பண்ணிட்டு தான இருந்தேன் பான் கார்டு லிங்க் ஆகல அதுக்கு

நான் லைன்ல இருக்கே பாருங்க நீங்க லைன்ல இருக்கீங்களா ஆமா ஒரு நிமிஷம் சார் பீரோ சாவி எங்க வந்துச்சின்னு தெரியல ஹலோ ग्वालियर பீரோ சாவி காணோம் சார் எங்கன்னு தெரியல சார் தேரிட்டு சார் பாருங்க நீங்க பாருங்க நான் லைன்ல இருக்கே பாருங்க லைன்ல இருக்கீங்களா ஆமா நீங்க உங்க பேர் என்ன சார் अविनाश சர்மா अविनाश சர்மாவா எந்த ஊர்ல திருச்சியா சார் நீங்க தானானகச்சண்டமேன் ব্রাঞ্চ

இப்போ உங்ககிட்ட கார்டு எந்த பேங்க்ல கார்டு இப்போ கையில இருக்கு நான் ரெண்டர் சம்லேட் பண்றேன் இப்போ எந்த பேங்க்ல கார்டு கையில இருக்கு எஸ்பிஐ தானே சார் பிளாக் பண்ணாங்கன்னு சொன்னீங்க ஆமா சார் நான் நான் சொல்றா இப்போ உங்ககிட்ட ரெண்டு மூணு கார்டு இருக்கு சார் உங்களுக்கு இருக்கு இருக்கு சார் நீங்க எஸ்பிஐ மேனேஜரா எந்த எந்த மேனேஜர் சார் நீங்க சார் நான் எஸ்பி மேனேஜரா ஓகே நான் உங்களுக்கு ஓல்ட் ஏடிஎம் நான் ரெனூவல் பண்றேன் உடனே பர்ச்சேன் இல்ல ஓகே நான் எஸ்பி கார்டு உங்ககிட்ட இருக்கு இப்போ கையில அதான் சார் இருக்கு உள்ள வச்சிருக்காங்க பீரோ சாவி என்னன்னு என் தம்பி எங்க போட்டு காலேஜுக்கு போயிட்டான்

சார் இப்ப எனக்கு மூணு மூணு ஏடிஎம் கூட நீங்க ரினியூ பண்ணி கொடுத்துறீங்களா சார் அப்னர் கால் டிக்கே ஹோல்ட் ஏ ரக்கா ஹோய சே ஒன் லைன் பர் பனே தோனே போய்லாம் சரியா ஹலோ ஹலோ சார் சொல்லுங்க சார் கார்டு கடச்சிச்சு சார் எத்தட சார் அப்டேட் என்ன போட்டுருக்க டேட் சொல்லுங்க கார்ட்ல ஆ ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார் ஸ்பீக்கர்ல போட்டுட்டு கார்ட் நம்பர் பார்க்க முடியல கார்ட்ல வச்சிடு ஆமா ஒரு நிமிஷம் இருங்க சொல்றேன் சார் என் பேர் வந்து கபாலி கான் சார் கரெக்ட் நான் உங்களுக்கு நான் 5 நிமிஷம் அப்புறம் நான் கால் பேக் பண்றேன் உங்களுக்கு ஓகே சார் இல்ல சார் கேட்டுங்க சார் بلاக் ஆயிரு சார் அது ஓகே நோ ப்ராப்ளம் நான் உங்களுக்கு நான் 5 நிமிஷம் அப்புறம் நான் பேக் பண்றேன் சார் நான் உங்களுக்கு கால் சார் بلاக் ஆயிரு சார் கஷ்டப்பட்டு வச்சிருக்கோம் சார் மூணு கார்டு நான் அப்டேட் பண்றேன் சார் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன் நான் 5 நிமிஷம் அப்புறம் நீங்க வெயிட் பண்ணுங்க 5 நிமிஷம் நான் வேற கஸ்டமர் லைன்ல இருக்கு அப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்றேன் ஓகே நீங்க ஃபோன் பண்ணுவீங்களா சார் நான் நான் ஃபோன் கப் பண்றேன் உங்களுக்கு ஓகே சரி சார் சார் என்ன மறந்துடாதீங்க சார் ஹலோ ஹலோ சொல்லுங்க சார் சொல்லுங்க சார் சார் உங்க காலேஜ் தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்

இப்போ நான் அதே கார்டு நான் அப்டேட் பண்றேன் இப்போ நான் மெசேஜ் வர ஓகே மெசேஜ் வரும் சார் ஆமா நான் மெசேஜ் வர உங்களுக்கு நான் அக்கவுண்ட் நம்பர் பின் நம்பர் கேக்கல உங்களுக்கு पर्सनल டீடைல்ஸ் யாருமே செல்ல கூடாது ஓகே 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 சார் வேற என்ன டீடைல்ஸ் இருக்கு சொல்லுங்க சார் அந்த டீடைல்ஸ் சொல்லிக்க முடியாது இப்போ ஏடிஎம் கார்டுல பாருங்க டேட் போட்டு இருக்கு டேட் சொல்லுங்க ஆமா டேட் போட்டு சார் டேட் சொல்லுங்க சார் டேட் மேல கார குழம்பு ஊத்திச்சு சார் ஒரு நிமிஷம் இருங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க குழம்பு ஊத்திச்சு கார்டுல அது தெரிய மாட்டேங்குது சொரண்டி எடுக்கறேன்